ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிர ரித்து மாசி மாதம் மூணாம் தேதி பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்திரவாரம் சனிக்கிழமை, திருத்தீயை திதி நாற்பத்தி மூணு நாழிகை நாற்பத்தி ஐந்து வினாடிகை, அதாவது இரவு பதினொன்றரை மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. ஆகையால் திருத்தீயை திதி சிராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். உத்தர நட்சத்திரம் நாற்பத்தெட்டு நாழிகை பன்னெண்டு வினாடிக்கு வியாப்தி இருக்கிறது. அதாவது இரவு ஒன்னே கால் மணி பர்யந்தம் வியாப்தி இருக்கிறது. சுகர்ம யோகம் மூணு நா மூணு நாழிகை நாற்பது வினாடி வியாப்தி இருக்கிறது. வணிஜாகரணம் பதினோரு நாழிகை இருபத்தொம்போது வினாடி வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது ரெண்டு நாழிகை இருபத்தி மூணு நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. மாகஸ்நான விதியில் நேற்றைய தொடர்ச்சியாக இன்றைய தினத்தில் ஜென்மாபியாசாத்து ஜென்ம பிரபிருதி என்று தொடங்கினோம். நமது பிறப்பு முதல் இப்பொழுது இருக்கக்கூடிய அவஸ்தை, அவஸ்தை என்றால் நிலை என்று பொருள். பால்யே வயசி, பால்யமான நிலையிலும் அல்லது கௌமாரே குமார கௌமாரமான நிலையிலும், அதே போல் யௌவனமான நிலையிலும் அல்லது வார்த்தக்கியம் வார்த்தக்கியமான நிலையிலும் முதுமையிலும் நாம் தெரிந்து தெரியாமல் அல்லது விழித்து கொண்டிருந்து அல்லது சொப்னாவஸ்தையில் தூங்கும் பொழுது இரு சமயங்களிலும் செய்த ஜாகிரது சொப்ன சுஷுப்தி அவஸ்தாசு மனஹா வாக்கு காய இந்திரியைஹி, மனசு வாக்கு முதலிய இந்திரியங்களாலும் ஞானேந்திரியைஹி கர்மேந்திரியைஷ்ச ஞான இந்திரியங்களாலும் அதேபோல் கர்மேந்திரியங்களாலும் செய்த பாபங்களை காம குரோத லோப மோக மத மாத்சரியா என்று ஆறு விதமாக பிரிக்கிறார்கள் தர்மசாஸ்திரத்தில். இந்த ஆறு விதமான பாபங்களை நாம் நாலு அவஸ்தைகளிலும் ஜாகிர ஜாகிரதை விழித்து கொண்டிருக்கும் பொழுதும் உறங்கும் பொழுதும் சுஷுப்தி அவஸ்தையிலும் நாம் செய்து வருகிறோம், ஜென்ம பிரவிருதி செய்து வருகிறோம். ஆகையால் அந்த பாபங்களை நாம் போக்கும்படியாக இதை நாம் ஸ்மரித்து இந்த ஆறு விதமான பாபங்களை போக்க வேண்டும் என்பதாக இதன் பொருளானது ஆரம்பிக்கிறது. சம்பாவிதானாம் காம குரோத லோப மோக மத மாத்சா மாத்சரியாதிபிகி சம்பாவிதானாம், இந்த ஆறு விதமான பாபங்களால் உண்டான என்று இதன் பொருள். இதன் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.